G K Spiritual பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம மேஷ ராசியை பார்க்க போகிறோம். ஏன்னா guru peyarchi மே ஒன்றாம் தேதி நடக்க போகுது. ஸோ வந்து இந்த மேஷ ராசிக்கு குரு எப்படி வே எப்படி வந்து பலன்கள் கொடுக்க போகிறார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்து உங்களை பாடாப்படுத்தி எடுத்த குரு ஒரு வழியாக மே ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார். அவர் பாடாப்படுத்தி எடுத்தது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பத்தாம் இடத்துல சனி வேறு இருந்து உங்களோட தொழிலை போட்டு அழுத்து அழுதுன்னு அழுத்திட்டு இருந்தது. போன வருஷம் டிசம்பர் மாதம் இறுதியில் சனியும் பயிற்சி ஆகிடுச்சு, பதினொன்றுக்கு வந்துடுச்சு. லாபத்தில் சனி இருக்குன்றது ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஏன் விசேஷம் அப்படின்னா, இப்போ லாபத்தில் சனி இருக்கு, ஏன்னா அது ஒரு தனஸ்தானம், செல்வ நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு இடம். அதே நேரத்தில் சனியும் லாபத்தில் இருக்க குரு இரண்டில் வர்றது இருக்கு இல்லையா, அது மிக சிறப்பு. ஏன்னா அந்த இரண்டாம் இடம்ன்றது வந்து எதை குறிக்குது? ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம் எதை குறிக்குதுன்னா கல்வியை குறிக்குது, செல்வத்தை குறிக்குது, அதாவது தனஸ்தானத்தை குறிக்குது, தனத்தை குறிக்குது. அதே நேரம் குடும்ப ஸ்தானத்தை குறிக்குது. அதே நேரம் உங்களுடைய வாக்கு வன்மையை குறிக்குது. நீங்கள் சொன்னால் அந்த பேச்சை நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு சொல்கிற இடமும் அதுதான். அப்போ வந்து குடும்பத்தில் சந்தோஷம் நிகழும், நீங்கள் சொன்ன வாக்கை வந்து காப்பாற்றுவீங்க. அதே நேரத்தில் வந்து நிறைய சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் ஏகப்பட்டது நடக்கும். ஏன்னா குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால மகளோட திருமணம், மகனோட மகனோட திருமணம், அப்புறம் இது உறவினர்களுடைய திருமணங்கள் எல்லாத்துலேயும் வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு சந்தோஷமிக்க ஒரு வருடமாக இது அமையும் அப்படின்னா அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரி, இந்த குரு வந்து இரண்டில் வர்றது மிகுந்த சிறப்பு. லாபத்தில் வேறு சனி இருக்குது, அப்போ செல்வ நிலை உயரும் அப்படின்றது குறிப்பாக சொல்லப்படுற ஒரு செய்தி. இந்த குரு வந்து மேஷராசிக்கு எந்த இடங்களுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதி. ஒன்பதாம் இடம் வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானமாக கருதப்படுற இடம். அப்போ உங்கள் அதிர்ஷ்ட நிலை உயரும் அப்படின்றத வந்து நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அதே நேரம் பனிரெண்டாம் இடம் பயணங்களை பற்றி குறிக்கக்கூடிய இடங்கள், சுப விரயங்களை பற்றி குறிக்கக்கூடிய வ விரயங்களை பற்றி குறிக்கக்கூடிய இடங்கள். அப்போ வந்து இந்த சுப விரயத்துக்குரியவராக இந்த மேஷராசிக்கு யாருன்னா குரு தான் வர்றாரு. அப்போ சுப விரயங்கள் நடக்கும். ஏன் ஒரு நீங்கள் ஒரு வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், மக்களுடைய அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய கல்விக்காக பெரிய செலவுகளை வந்து ஏற்படுத்தலாம். இதெல்லாமே கூட வந்து சுப செலவுகள் தான். ஏன்னா பிள்ளைகளோட கல்விக்காக நீங்கள் செலவு பண்ணுறது எதிர்கால அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு அஸ்திவாரத்தை போகிறீங்கன்னு அர்த்தம். அதே நேரம் சுப செலவுகள், கல்யாண செலவுகள் வரலாம். இப்படி பல விஷயங்கள் வந்து அந்த குரு வந்து கொடுக்க போகுது. சரி, இந்த குருவுக்கு வந்து இருக்கிற இடத்த காட்டிலும் பார்க்கிற இடங்கள் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து குருவுக்கு பார்வை வந்து மூன்று பார்வை இருக்குது. அந்த மூன்று பார்வைன்றது வந்து ஒன்று ஐந்தாம் பார்வை, இன்னொன்று ஏழாம் பார்வை, இன்னொன்று ஒன்பதாம் பார்வை. அப்போ இந்த மூணு பார்வைகள் எந்தெந்த இடங்களை மேஷராசிக்கு பார்க்க போகுது? ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறது மிகுந்த சிறப்பு. ஏன்னா ஆறாம் இடம் வந்து உங்களுக்கு வந்து பணப்புழக்கம், அதுக்கப்புறம் வந்து நோய் நொடிகளை பற்றி தெரிவிக்கக்கூடிய இடம், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கடனை பற்றி தெரிவிக்கக்கூடிய இடம். ஸோ வந்து கொடுத்த கடன் வரலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்க, அல்ல கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்க, என்ன இதுக்கெல்லாம் இந்த குருவோட பார்வை மிகுந்த சிறப்பை செய்ய போகுது. அப்போது உங்களுடைய குடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன், அந்த ஸ்பெக்குலேஷனுடைய நிலை உயரப்போகுது. நீங்கள் சொன்ன நேரத்தில் பணத்தை ஒருத்தருக்கு கொடுக்க முடியும், சொன்ன நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வந்து சேரும். இதெல்லாம் வந்து குருவுடைய சிறப்பாக இப்போ அமையப்போகுது. இந்த ஆறாம் இடம் நோய் நொடி ஸ்தானம்னு சொன்னால், அப்போ இந்த நோய் நொடிகள் உங்களுக்கு எங்கே வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நோய் நொடிகள் இல்லாத ஒரு வருடமாக இருக்கும். அல்லது முன்னாடி நோய் நொடிகளில் அவஸ்தைப்பட்டீங்கன்னா அந்த நோய் நொடிகள்லாம் குணமாயிடும். இதுதான் வந்து அது முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. சரி, இந்த எதிரிகள் இன்னொன்று வந்து அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா எதிரி அதிபதி. அப்போ வந்து உங்களுக்கு எதிரிகளே இந்த வருடம் உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லையே இல்லாமல் இருக்கும். உங்களை வந்து கண்டு பொறாமப்பட்டு உங்களுக்கு வந்து ஊறு செய்கிறவங்க, உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் உண்டு பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் இந்த வருஷம் காணாமல் போயிடுவாங்க. இல்லைன்னா வந்து அவங்கெல்லாம் சீனுக்கே வரமாட்டாங்க இந்த வருஷம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த எட்டாம் இடம், அடுத்தது வந்து எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தை, அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் குரு பார்க்குறாரு. அப்போ பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் இடம்ன்றது வந்து எட்டாம் இடம்ன்றது பணபரம்னு சொல்லுவாங்க. ஸோ செல்வ நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு இடங்கள்ல எட்டு ஒன்று. அதே நேரம் அது ஆயுள் ஸ்தானமாக சொல்லப்படுது. அப்போது உங்களுக்கு ஏற்கனவே நோய் நொடி குறைஞ்சி போச்சுனால ஆயுள் வந்து இயல்பாகவே அதிகரிக்கும் இல்லையா? அப்போது உங்களுக்கு வந்து ஆயுள் தொல்லைன்றது இந்த வருஷம் கிடையாது அப்படின்றது பொருள். சரி, அது வந்து நோய் நொடி இல்லாமல் போனால் ஆயுள் இன்க்ரீஸ் ஆகிறது சகஜம் தானே. ஸோ அப்போ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த எட்டாம் இடம் முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லுது. அது வந்து வம்பு வழக்கு, தேவையில்லாத வம்பு வழக்கு. நம்ம போனால் தான் யாராவது பிரச்சனை பண்ணுறான், நம்ம செஞ்சால் தான் எவனாவது ப போட்டிக்கு வரான் இப்படின்ற வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இது வந்து இந்த வருஷம் இருக்காது. அதே நேரம் கோர்ட்டு கேஸால் யாராவது அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தால், இல்லை கோர்ட்டு கேஸ் வருமோன்னு யாராவது பயந்துட்டு இருந்தால் இந்த வருஷம் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா வம்பு வழக்குகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்துடும். குருவோட பார்வையில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், சுப விஷயங்கள், உங்களை சுற்றி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க நடக்குன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி, இன்னொரு இடம், முக்கியமான இடம் பத்தாம் இடம். மேஷராசிக்கு பத்தாம் இடத்தை தனது ஒன்பதாவது பார்வையால் குரு பார்க்குறாரு. அப்போது மேஷ ராசிக்கு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானமாக யார் வராருன்னா சனி தான் வராரு. சனி தான் வந்து மகர ராசியாக வந்து தன்னுடைய அவருடைய தொழிலிடமாக வராரு. அவரே லாபத்தில் இப்போ ஆட்சி பெற்றிருக்கான்றதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். அப்போ தொழிலதிபதி லாபத்தில் இருக்கிறதுனால லாபங்கள் பெருகும். அதே நேரம் ஒன்பதாம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நான் தொழிலில் மேன்மைகள் கிட்டும், மரியாதை கிட்டும். நான் இது வரைக்கும் வந்து தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லையே, நம்ம தொழிலை ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு குண்டு சட்டிக்குள்ளாரியே குதிரை ஓட்டிகிட்ருக்கணுமே, நம்ம வந்து விரிவாக்கமே பண்ண முடியலையே அப்படின்னு அவஸ்தைப்பட்டவங்களாம் தொழில் விரிவாக்கம் பண்ணுவாங்க. உங்களுடைய தொழிலுடைய மேன்மை இந்த உலகத்துக்கு தெரிய வரும், அல்லது உங்களுடைய தொழிலோட சிறப்பு பெரிய லெவலில் பேசப்படும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அப்போ பலன் கிடையாதா அப்படின்னு யோசிச்சா, உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் பலன் உண்டு. ப்ரமோஷன்ஸ் இருக்குது, அதன் மூலியமாக வரக்கூடிய இன்க்ரிமெண்ட்ஸு இது எல்லாமே உண்டு. பண வ வரவு வந்து ஏகப்பட்டது கூடும். அப்புறம் உத்தியோகம் பண்ணுற இடத்துல உங்களுக்கு மரியாதைகளும் புகழும் கிடைக்கும். இது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. சரி, அப்போ வந்து ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற குறை விலகுச்சுனாலே சொசைட்டியில் அந்தஸ்து வர்றதும் மற்றவங்க ப பார்வையில் மரியாதை வர்றதும் இயல்பு தானே. அது கண்டிப்பாக இந்த வருஷம் உண்டு. அப்போ மேசரா மேஷ ராசின்றது கிஃப்டடாக இந்த guru peyarchi அவங்களுக்கு கிஃப்டட்னா அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை, அதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. இந்த இந்த மூணு பார்வைகள் பெரிய விசேஷத்தை கொடுக்குதுன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, இது வந்து பெரியவங்களுக்கு மட்டும்தானா, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாதுன்னா கண்டிப்பாக உண்டு. இல்லத்தரசிகளுக்கு குறிப்பாக உண்டு. அப்போது இந்த மேஷ ராசிக்காரங்க ஒரு இல்லத்தரசியாக வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டிலே இருந்து வீட்டை கவனிச்சிக்கிற இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, மிகுந்த சந்தோஷத்தை இந்த வருடம் அனுபவிப்பாங்க. நிறைய சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க ஃபங்க்ஷனில் வந்து ஒரு மதிப்பு பெற்று உழவக்கூடிய ஒரு சூழல் உருவாகும்.
இல்லத்தரசிகளுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை, பிள்ளைகளுக்கும் உண்டு. பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேஷ ராசியில் பிறந்த பிறந்தவர்கள் படிச்சிட்ருக்கவங்களாக இருந்தால், பள்ளிகளையோ அல்லது கல்லூரிகள்லையோ படிச்சிட்ருக்கவங்களாக இருந்தால் இந்த வருஷம் அவங்களுக்கு மிக மிக மேன்மையான வருஷம். முதன்மையான பரிசு பெறத்துக்கான வாய்ப்புகளும், படிப்பில் வந்து ஆசிரியர்களே சபாஷ்டா அப்படின்னு வந்து முதுகில் வந்து தட்டி கொடுக்குற விஷயங்களும் நடக்கும். ஸ்கூலுக்கு வந்து பெருமை தேடி கொடுக்குறது அல்லது மேன்மையை தேடி கொடுக்குறது, இந்த பையனா இப்படி படிக்கிறது, இந்த இந்த பொண்ணா இப்படி படிக்குது அப்படின்னு மற்றவங்க வியக்கிற அளவுக்கு உங்களுடைய படிப்புகள் இந்த வருடம் இருக்கும்னா அதை ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுதான் வந்து இந்த மேஷராசியோடைய குறிப்பான பலன்கள். இதில் வந்து ஏதாவது சொல்லாமல் விடுபட்டு போயிருக்கு அப்படின்னா, நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு குடும்பத்தோடு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம். அது வந்து சொல்லலாம். ஏன்னா குடும்பத்தில் வந்து குடும்பக்காரகன், அதாவது குடும்ப இடத்துல வந்து குரு இருக்கிறதுனால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். அடுத்த வீடியோவை நம்ம வந்து ரிஷப ராசிக்கு குரு எப்படி செயல்பட போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.